வீடியோ அப்படின்னா நீங்க பட்டியலினத்தவர் வந்து மாட்டுக்கறி சாப்பிடுவாங்களா அப்படிங்கறத ஒரு பிளாகாவே ஒரு பாக்ஸ் பாப்பாவே பண்ணிருந்தீங்க இல்லையா? அந்த அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு?
ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பீஃப் சாப்பிடணுமா சாப்பிடக்கூடாதா அப்படின்ற டிஸ்கஷன் வந்து வேண்டியதில்லை. அவங்கவுங்க விருப்பப்பட்டதை சாப்பிடலாம். ஓகே, இந்தியன் கான்ஸ்டியூஷன் அதுக்கு அனுமதி கொடுக்குது. பட் ஆனால் சம்மந்தமே இல்லாமல் ஒரு விஷயத்தை ப்ரமோட் பண்றதுன்றது திணிக்கிறது. நீங்க வந்து இப்போ ஹிந்தி மூணாவதா ஒரு லாங்குவேஜ் படிங்கன்னு சொன்னாலே நீங்க ஹிந்தியை திணிச்சிருவீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, ரைட்? அப்படி இருக்கும்போது ஒரு குறிப்பிட்ட அசைவ உணவை நீங்க வந்து ப்ரமோட் ஏன் பண்றீங்க? பப்ளிக் ப்ரோக்ராம்ல வச்சு அந்த கறி இந்த கறி பெரிய கறி அப்படின்னு பாட்டு பாடுறது, இதை ப்ரமோட் பண்றது எதுக்காக? விருப்பப்பட்டவன் சாப்பிட்றான், விருப்பப்படாதான் சாப்பிடாம இருக்க போறான். அதை ப்ரமோட் பண்றான்னு நீங்க என்ன சொல்ல வரீங்க? அப்போ ஒரு குறிப்பிட்ட மக்களுடைய உணர்வு அதை சாப்பிடக்கூடாதுன்ற உணர்வு, அதை அப்படியே சத்தம் இல்லாம கடந்து போறதை விட்டுட்டு அதை ப்ரமோட் பண்ணி நீங்க சாப்பிட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா தேவையில்லாம இன்னொருத்தர் உணர்வை புண்படுத்தணுன்றது உங்களுடைய நோக்கம், ரைட்? இதுல இன்னும் ஒரு படி மேல போய் பட்டியல் சமூகத்தவர் எல்லாருமே வந்து இப்போ மாட்டுக்கறி தான் சாப்பிடுவாங்க, அவங்களோட மெயின் ஃபுட்டே மாட்டுக்கறி தான் அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவ் போயிட்டு இருந்தது. எனக்கு நிறைய பட்டியல் சமூக ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்ககிட்டலாம் கேட்கும்போது அப்படிலாம் கிடையாது மச்சான், நாங்கெல்லாம் சாப்பிட்டதே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் பப்ளிக்ல ஒரு நரேட்டிவ் எப்படி போகுதுன்னா, நீ மாட்டுக்கறி சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி நரேட்டிவ். நம்ம சீமான் கூட பேசியிருப்பாரு, இப்போ ஒரு அரை கிலோ மாட்டுக்கறி எடு, ரெக்கையை தூக்கிட்டு நட அப்படின்னா நட எங்கேயா போய் வாங்கிட்டு வரவா. ஸோ அப்போ இந்த நரேட்டிவ் உடைக்கணும், உண்மை என்னன்றதை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் என்ன பண்ணோம், ஸ்ட்ரைட்டாக பட்டியல் சமூகத்தவர், ஸ்ட்ரைட்டாக பட்டியல் சமூகத்தவர் இல்லை, அவங்க சொல்ல வந்தது என்னன்னா ஸ்லம்ஸ்ல இருக்கக்கூடிய மக்கள் சாப்பிடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாங்கள் ஸ்லம்முக்கே கேமரா எடுத்துட்டு போயிட்டோம். போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கருத்துக்களை கேட்போம்னு சொல்லிட்டு இந்த ஸ்ட்ரைட்டாக கேட்கும்போது ஒரு ஷாக்கிங் கிளைமேக்ஸ் என்ன அப்படின்னா, அவங்க எல்லாருமே சொன்னது, நாங்கள் மாட்டுக்கறி சாப்பிட்றதுல தம்பி நாங்கள் போர்க்கு தான் சாப்பிடுவோம் அப்படின்னு.
போர்க்கு தான் சாப்பிடுவோம்.
எங்களோட மெயின் ஃபுட்டு போர்க்கு தான் எங்களுக்கு.
அதாவது நாங்க போன இடத்துக்கு பின்னாடி தான் நிறைய போர்க் கடைங்க இருந்தது. பட் ஆனா இப்ப அது ஏதோ ஒரு காரணத்துக்காக இப்ப எங்கேயுமே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சாக்கான விஷயம் சொன்னாங்க.
அங்கே ஒரு பெரிய கிரவுண்ட் ஒன்று இருக்கு, அந்த கிரவுண்டு ஃபுல்லாக போர்க்குக்கான சந்தையே இருந்ததாங்க. இப்போ எப்படி ஆட்டு சந்தைகள்லாம் இருக்குது, அந்த மாதிரி போர்க்குக்கான ஒரு சந்தையே இருந்ததாங்க. பட் இப்போ வந்து அந்த சந்தை நடக்கிறது இல்லை. போர்க்கு கடை வச்சா இன்டெரக்டான மிரட்டல்கள் வந்து எங்களால் போர்க்கு கடை வைக்க முடியல அப்படின்றாங்க. எங்களோட மெயின் ஃபுட் போர்க்கு தான், போர்க்கு சாப்பிட முடியல, அதனால நாங்க பீஃபுக்கு மாறுறோம் அப்படின்றாங்க. ஸோ நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க.
இப்ப இந்த ஜெனரேஷன் தான் மாற்றம் அப்படிங்கிறது தொடங்குது அப்படிங்கிறீங்க.
எஸ், அவங்க சாப்பிட்டுட்டு இருந்த ஒரு உணவை வேணும்னே கம்மி பண்ணி சாப்பிட விடாம அதை சேல்ஸ் பண்ண விடாம தடுத்து அவங்கள இன்னொரு உணவை நோக்கி நகர்த்துறாங்க. இது வந்து ஒரு அப்பட்டமான ஒரு திணிப்பு. இன்டெரக்டா அவங்கள வந்து கொண்டு போய் நீங்க போர்க்கு இது பீஃப் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்க வாயில திணிக்காத குறையா திணிக்கிறாங்க. அவங்க சாப்பிடுற ஒரு உணவை வேணும்னு குறைச்சி, இது வெள்ளக்காரன் பண்ண அதே டெக்னிக் தான். வெள்ளக்காரன் என்ன பண்ணா, இந்தியாவில பஞ்சத்தை ஏற்படுத்தினா பசி பட்டினின்னு வரும்போது டக்குன்னு அவங்களோட மிஷினரிஸ் உள்ள இருக்குன்னா, நான் உனக்கு பிரெட் தரேன், நீ இந்த பக்கம் வா, மதம் மாறு அப்படின்னு சொன்னாங்க. அதே தான் இன்டெரக்டா என்ன பண்ணாங்க, போர்க்கை குறைச்சி அவங்கள பீஃப் நோக்கி நகர்த்துறாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு ஷாக்கிங் கிளைமேக்ஸ் எனக்கு அந்த விஷயத்துல இதுல கிடைச்சது.